Valarivu ஊடக பார்வையாளர்களுக்கு வணக்கம். போன காணொளியில அக்பரை பத்தி பார்த்தோம். இப்போ இந்த காணொளியில அக்பரோட பையனான ஜஹாங்கீரை பத்தி பார்க்கலாம். அக்பர் தனக்கு அப்புறம் தன்னோட மகன் ஜஹாங்கீரோட மூத்த மகனான குஸ்ரு மிர்சா அப்படிங்கிறவன் முகலாய பேரரசனா வரணும்னு விரும்பினான். ஆனா அக்பரோட விருப்பத்துக்கு மாறா ஜஹாங்கீர் மன்னனா மாறினான். ஜஹாங்கீர் மன்னனானதுக்கு அப்புறம் தன்னோட மற்றொரு மகனான ஷாஜகானுக்கு முக்கிய பதவிகளை கொடுத்தான். இதனால கடுப்பான குஸ்ரு மிர்சா தந்தைக்கு எதிராக கிளர்ச்சி பண்ணினான். குஸ்ரு மிர்சாவுக்கு சீக்கிய மதத்தின் ஐந்தாம் குருவான அர்ஜுன் தேவ் ஆதரவளிச்சாரு. ஜஹாங்கீர் குஸ்ரு மிர்சாவின் கிளர்ச்சியை ஒடுக்கினான். குஸ்ரு மிர்சா அரை குருடாக்கப்பட்டு சிறையில அடைக்கப்பட்டான். குஸ்ருவுக்கு ஆதரவா செயல்பட்ட சீக்கிய குரு அர்ஜுன் தேவ் கைது செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்டாரு. சிறைப்படுத்தப்பட்ட குஸ்ரு மிர்சா பின்னால தப்பிக்க முயன்றதா கூறி ஷாஜகானால கொல்லப்பட்டான். ஜஹாங்கீர் நேரடியா ஆளாம அந்தப்புற அரசையே நடத்தினான். ஜஹாங்கீரின் மனைவியான நூர்ஜஹான் நிர்வாகத்தை கவனிச்சாரு. இந்த நிலையில முகலாய பேரரசிற்கு கட்டுப்பட்டு அகமது நகரை ஆண்டுகிட்டு இருந்த முர்தாசா நிஜாம் ஷாவோட பேஷ்வாவாக இருந்த எத்தியோப்பிய அடிமையான மாலிக் ஆம்பர் முகலாய பேரரசுக்கு கப்பம் கட்ட மறுத்தான். மாலிக் ஆம்பரை ஒடுக்க ஷாஜகான் தலையிலான படைய ஜஹாங்கீர் அகமது நகருக்கு அனுப்புனான். ஆனா ஷாஜகானால அகமது நகரை கைப்பற்ற முடியல. தோல்வியோட ஷாஜகான் திரும்பவும் ஆக்ராவுக்கு திரும்பினான். ஜஹாங்கீரின் ஆட்சி காலத்துல வில்லியம் ஹாக்கின்ஸ் அப்படிங்கிற அமெரிக்க வியாபாரி தொழிற்சாலை கட்டுவதற்கு அனுமதி கோரினான். ஆனா போர்த்துகேயரோட நட்புல இருந்ததால அவனுக்கு அனுமதி வழங்க ஜஹாங்கீர் மறுத்துட்டான். அதே நேரத்துல கிபி ஆயிரத்தி அறுநூத்தி பன்னெண்டுல தாமஸ் ரோ அப்படிங்கிற ஆங்கிலேய வியாபாரி தொழிற்சாலை கட்டுவதற்காக அனுமதியை ஜஹாங்கீரிடத்திலிருந்து வாங்கினான். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழுல ஜஹாங்கீர் மரணம் அடைஞ்சான். ஜஹாங்கீரோட மரணத்துக்கு அப்புறம் வசீர் ஆசப் கான் அப்படிங்கிறவனோட உதவியோட போட்டியாளர்களை ஜெயிச்சு இளவரசன் குர்ராமின் ஷாஜகான் அப்படிங்கிற பட்ட பேரோட மன்னனானான். ஷாஜகான் அப்படிங்கிற சொல்லுக்கு உலகின் ராஜா அப்படிங்கிறது பொருள். ஷாஜகான் முகலாய பேரரசனானதும் மொத வேலையா நூர்ஜஹானை சிறையில் அடைச்சான். தன்னோட உடன் பிறந்தவனான ஷஹ்ரியா மற்றும் ஷஹ்ரியாவின் மருமகன்களான தாவர் மற்றும் கர்ஷாஸ் ஆகியோரை தூக்கிலிட்டான். மேலும் குஸ்ருவின் மகன்கள் மற்றும் உறவினர்களையும் தூக்கில போட்டான். அதன் மூலம் தன்னோட சிம்மாசனத்துக்கு போட்டியாளர்கள் வராம அவன் பார்த்துக்கிட்டான். ஷாஜகான் பாரசீகத்தோட மகா அபாசிட்ட இருந்து கந்தகரை கைப்பற்றினான். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தாறுல கோல்கொண்டா மேல படையெடுத்து அதையும் ஜெயிச்சு தன்னோட இளைய மகன் அவுரங்கசீப்பை அதோட ஆளுநராக்குனான். அவுரங்கசீப் தக்காணத்தின் பீஜாப்பூர், பெரார், கந்தேஸ் உள்ளிட்ட பகுதிகளை கைப்பற்றினான். தெற்க கைப்பற்றப்பட்ட பகுதிகள் அனைத்துக்கும் அவுரங்கசீப் ஆளுநரா நியமிக்கப்பட்டான். கிபி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொன்னுல போர்த்துகேயரை ஹூக்ளி துறைமுகத்திலிருந்து வெளியேற ஷாஜகான் உத்தரவிட்டான். இந்த காலகட்டத்தில், அதாவது கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டுல குஜராத்தில் கோலி சமூகத்தினர் கிளர்ச்சியில ஈடுபட்டாங்க. கிளர்ச்சியை அடக்க பல்வேறு முறை ஆளுநர்களை ஷாஜகான் மாத்தினான். இறுதியா ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலுல அவுரங்கசீப்பை குஜராத்தின் ஆளுநராக நியமிச்சான். அவுரங்கசீப் கிளர்ச்சியை அடக்கினான். அதுக்கப்புறம் அவுரங்கசீப் அகமதாபாத்தில் உள்ள ஜைன மத கோயிலை இடிச்சதால மத மோதல் உண்டாச்சு. அதனால் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலுல ஷாஜகானின் இன்னொரு மகனான முராத் பாக்ஸ் குஜராத்தின் ஆளுநராக்கப்பட்டான். ஷாஜகானோட ஆட்சி காலத்துல கட்டிடக்கலை பெருமளவு வளர்ச்சி ஏற்பட்டுச்சு. அவனோட ஆட்சி காலம் முகலாய கட்டிடக்கலையின் பொற்காலம் அப்படின்னு கருதப்படுது. ஷாஜகானோட மிகவும் பிரபலமான கட்டிடம் தாஜ்மஹால் ஆகும். தாஜ்மஹால் அவனோட மனைவியான மும்தாஜ் நினைவா கட்டப்பட்டுச்சு. குறிப்பா யுனெஸ்கோவின் எட்டு அதிசயங்கள் பட்டியலில் தாஜ்மஹாலும் இடம்பெற்றிருக்கு. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டுல ஷாஜகான் நோய்வாய்ப்பட்டான். அப்போ பட்டத்து இளவரசனான தாரா ஷிகோ பொறுப்பு மன்னனா நியமிக்கப்பட்டான். ஷாஜகானோட பிற மகன்களான வங்காள ஆளுநர் முகமது ஷா சுஜா மற்றும் குஜராத் ஆளுநரான முராத் பக்ஷ் ஆகியோர் சுதந்திரத்தை அறிவிச்சாங்க. இளைய மகனான அவுரங்கசீப் தக்காணத்திலிருந்து பெரும்படையோட ஆக்ராவை நோக்கி அணிவகுத்தான். ஆக்ராவில் தாரா ஷிகோவின் படைய ஜெயிச்சு ஷாஜகானை வீட்டு சிறையில் வச்சான். கொஞ்ச காலத்திலேயே சிறையிலேயே ஷாஜகான் மரணம் அடைஞ்சான். ஷாஜகானை சிறை வச்சுட்டு மன்னனான அவுரங்கசீப் பற்றி நாம் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இதுபோல் வரலாறு சார்ந்த காணொலிகளை பார்க்க Valarivu வலையொலியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.